வணக்கம். எழுத்தாளர் தோழர் ஓவியா அவர்கள் எழுதிய ஆதி பெண்ணின் அடி தேடி அப்படிங்கிற புத்தகத்தில் வருகிற அசாத்திய பெண்களின் கதை தொடர்தான் இது. இன்னைக்கு கடவுளை படைத்த பெண் enheduanna.
இந்த டாவின்சி கோட் அப்படின்னு ஒரு படம் வந்தது, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்தது. அந்த படத்தை பத்தி கேள்விப்பட்டிருப்போம், பார்த்திருப்போம். இந்த அந்த படம் ரொம்ப சர்ச்சைக்கு உள்ளாச்சு. அந்த படம் அதுக்கு ஏகப்பட்ட சர்ச்சைகள் வந்துச்சு. ஆஹ் எப்படி நீ இயேசு இல்லாம மேரி தான் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி நம்ம தமிழ்ல பார்த்தா உலகத்தை இயக்குபவள், இயக்கி அப்படின்னு ஒரு தெய்வம் இருந்துதான். அதைத்தான் இன்னைக்கு இசக்கியம்மன்னு நம்ம கும்பிடுறோம் அப்படின்னு சொல்றாங்க. கிராமங்கள்ல அந்த வழிபாடு இருக்கு. அதே மாதிரி நமக்கு தெரியும், போருக்கு போறதுக்கு முன்னாடி கொற்றவை வழிபாடு நமக்கு இருந்துச்சுன்னு அதுவும் சங்காலத்துல குறிப்பு இருக்கு. ஆனா இன்னைக்கு பார்த்தா காணோம் கொற்றவை வழிபாடு. என்ன, அந்த சாமியெல்லாம் பராசக்தி பத்திரகாளின்னு ஆகி அது சிவனுக்கு மனைவியர் ஆயிருச்சு. அதே மாதிரி அந்த இசக்கியம்மன் உலக இயக்கிய பெண் அப்படிங்கிற அந்த தெய்வம் இன்னைக்கு உலகத்தை படைத்தவர் பிரம்மா அப்படின்ற மாதிரி ஆயிருச்சு. அப்போ பெண் கடவுளர்கள் ஒண்ணு இந்த பெண்ணடிமைத்தனம் வந்ததுக்கு பிறகு ஒண்ணு ஆண் கடவுளர்களா மாத்தப்படுறாங்க, இல்லைன்னா ஆண் கடவுளர்களுக்கு மனைவிகள் ஆக்கப்படுறாங்க. இப்படித்தான் இன்னைக்கு ஆயிருக்கு. ஆனா உண்மையாக கடவுளர்கள் எப்படி இருந்தாங்க, யாரை யார் அந்த கடவுளர்களை படைத்தது அப்படின்னு பார்த்தா நமக்கு ஆச்சரியப்படுற ஒரு விஷயம் இருக்கு. என்னன்னா, கடவுளை படைத்த ஒரு பெண்ணையே நம்ம இங்க பார்க்க போறோம். கடவுளையே ஒரு பெண் தான் படைச்சான்னா அவ ஆணையா படைச்சிருப்பா, அவ பெண்ணைத்தான் படைச்சிருப்பா. அப்போ ஆதி கடவுள்கள் அத்தனை பேரும் பெண்களாகவே இருந்திருக்க வாய்ப்பு இருக்கு. இது ஒரு எடுத்துக்காட்டு. இந்த பெண் பேரு enheduanna அப்படிங்கிற அவங்க பேரு. இந்த enheduanna எங்க இருந்தவங்கன்னா, நம்ம சிந்து சமவெளி நாகரிகத்துல மெசபடோமியால இவங்க அக்காடிய பேரரசுன்னு ஒரு பேரரசு அங்க இருக்கு. அந்த அக்காடிய பேரரசை ஆண்ட மன்னர் சார்கோன் என்னுடைய மகள் தான் இந்த enheduanna அப்படிங்கிறவங்க. இவங்க நல்ல படிச்ச பெண். இவங்கதான் உலகத்தின் முதல் எழுத்தாளர்னு சொல்றாங்க. நிறைய நிறைய எழுதுறவங்க, படித்த பெண். இப்போ இந்த அக்காடிய பேரரச ஆண்டு கொண்டிருந்த சார்கோன் என்ன பண்றாரு, அஹ் பக்கத்துல இருந்த சுமேரிய நாட்டை இவர் வெற்றி கண்டு அந்த நாட்டையும் தன்னுடைய பேரரசுல இணைக்கிறார். அப்படி இணைக்கும் போது ரெண்டு விஷயம் பண்ணுவாங்களாம் அந்த காலத்துல. ஒண்ணு, மொழியை ஒண்ணாக்கிறது. இனிமே நீங்க சுமேரிய மொழிலாம் கிடையாது, நீங்க கிரேக்க மொழி தான் பேசணும். ஒரு மொழி கொள்கை அப்பே இருந்திருக்கு. அதுக்கப்புறம் அது ஒரு யுக்தி. இன்னொன்னு, அவங்க கும்பிடுற கடவுளர்களையும் இவங்களுடைய கடவுளர்களையும் ஒன்னா சேர்த்து என்ன பண்றாங்க, ஒன்னா சேர்த்து ஒரு புது கடவுளை உருவாக்குவாங்களாம். உருவாக்கி அந்த கடவுளுக்கு ப பக்தி பாடல்கள், கதை, புராண கதைகள்லாம் எழுதி மக்கள்கிட்ட விட்டு பரப்பி அவங்கள போதிச்சு நம்ப வைக்கிறது. இந்த புது கடவுளினுடைய பிரதிநிதி தான் நான் மன்னர் அப்படிங்கிறதையும் மக்களுக்கு நம்ப வைக்கிறது. இந்த வேலையை அவங்க பண்ணுவாங்களாம். எனக்கு என்னமோ இதை படிச்சப்போ இப்படித்தான் புத்தர் தசாவதாரத்துக்குள்ள ஒன்பதாவது அவதாரமா வந்திருப்பாரோ அப்படின்னு தோணுச்சு. ஆஹ் ஆக இந்த யுக்தியும் இருந்திருக்கு. உம் இது மாதிரி இப்ப புது கடவுளை உருவாக்குற வேலை இந்த அம்மாவுக்கு கொடுத்திருக்காங்க. இவங்க உருவாக்கிய கடவுளர்கள் யார் தெரியுமா? முதல்ல இவங்க உருவாக்குன கடவுள் ஒரு பெண் கடவுள். அவங்க பேரு இனானா. பார்த்தா நம்ம பத்திரகாளி மாதிரியே இருக்கு, கொற்றவை மாதிரியே இருக்கு. ஹம் இனானா அப்படிங்கிற கடவுளை தான் அவங்க வந்து உருவாக்குனாங்க. இந்த இனானாங்கிற கடவுள்ல இருந்து பிற்காலத்தில் வந்த கடவுள் வந்து இஷ்தார் அப்படிங்கிற, அதுவும் பெண் கடவுள். இப்போ கிரேக்கத்துல ஆஹ் ரொம்ப புகழ்பெற்ற காதல் கடவுள், அழகின் தெய்வம், காதல் தெய்வம் அப்படின்னு சொல்லப்படுற ஆப்ரோடைட் அப்படிங்கிற கடவுள் இந்த இஷ்தார்ல இருந்து வந்தது. ஆக இனானா, இஸ்தார், ஆப்ரோடைட் எல்லாருமே பெண் கடவுளர்கள் தான். இப்படி ஆக இந்த கடவுள் இனானாவுக்கு பக்தி பாடல்கள் எழுத வேண்டியது, கதைகள் எழுதி ரொம்ப சிறப்பா இந்த அம்மா எழுதுனாங்களாம். enheduanna எழுதி அதன் மூலமாக மன்னருடைய பிம்பத்தை மக்கள் மனத்தில் நிலைநிறுத்த செய்வது, அந்த வேலையை அவங்க ரொம்ப சிறப்பா செஞ்சிருக்காங்க. அவங்களுடைய எழுத்தின் தாக்கம் இன்னைக்கு பைபிள்ல கூட இரண்டாயிரம் ஆண்டுகள் கழித்து பைபிள்ல கூட அவங்களுடைய எழுத்தின் தாக்கம் இருக்காம். அப்படிப்பட்ட ஒரு சிறந்த எழுத்தாளராக இந்த கடவுளை படைத்தவராக இந்த enheduanna அப்படிங்கிற அம்மா இருந்திருக்காங்க. இந்த புத்தகத்துக்காக ஆய்வு செய்து கொண்டிருந்த போது ஆஹ் எழுத்தாளர் அம்மா தோழர் ஓவியா அவர்கள் சொல்றாங்க, நான் செய்து கொண்டிருந்த போது ஊடு அப்படிங்கிற ஒரு மதத்தை பத்தி நான் படிச்சேன் அப்படிங்கிறாங்க. அந்த ஊடுங்கிற மதம் என்ன பண்ணுது, ஆஹ் உலகை, அது சொல்ற கோட்பாடு, அந்த மதத்தினுடைய கோட்பாடு என்னன்னா, உலகை ஆணும் பெண்ணும் சேர்ந்தே படைத்தார்கள். இராணுவம், மதம், இந்த மாதிரி இந்த தலைமைகள்ல எல்லாம் ஆண் பெண் ரெண்டு பேருமே இருக்கணும், ரெண்டு பேரும் சமமா இருக்கணும் அப்படின்லாம் அதோட கோட்பாடு இருக்கு. அவங்க சொல்றாங்க, கடைசியா உலகத்துல ஒரு மதம் ஆணும் பெண்ணும் சமம்னு சொல்றத ப கண்டுபிடிச்சிட்டேன்ப்பா அப்படின்னு அவங்க சொல்றாங்க.
நன்றி. அடுத்த வாரம் எகிப்திய பெண் அரசி ஹட்ஷப்சட்டின் கதையோடு உங்களை சந்திப்பேன்.